Tubetamil வணக்கம். ரஷ்யா மீது மீண்டும் பொருளாதார தடை ஐரோப்பிய ஒன்றியம். முடக்க முடியாத ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்தை ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய புதிய தடைகளினால் முடக்க முடியுமா? ரஷ்யாவினுடைய போர்க்கால இயந்திரத்தை ஐரோப்பாவினுடைய இந்த தடைகள் கால்களுக்கு கிட்டி போட்டு தடுக்குமா என்பது ஒரு கேள்வி. இரண்டாவது, உலகளாவிய ரீதியில் அதிகரிக்கும் குடித்தொகையில் முஸ்லிம்கள் மிக வேகமாக முன்னேறி வருகின்றார்கள் என்றும் கிறிஸ்தவர்களும் பௌத்தர்களும் பின்தங்கி செல்கின்றார்கள் என்றும் உலகளாவிய புதிய ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. அதிர்ச்சி உண்மைகள் என்ன? ரஷ்யா மீது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய 27 நாடுகளும் புதிய தடைகளை என்று அறிமுகம் செய்திருக்கின்றன. 18 விதமான தடை பொதிகள் அமுலுக்கு வந்திருக்கின்றன. இந்த தடை பொதிகளானது ரஷ்யாவினுடைய வர்த்தகத்தினுடைய கட்டை விரலை வெட்டுவதை நோக்கமாக கொண்டதாக இருக்கின்றன. முதலாவது ரஷ்யாவினுடைய ஆயில் ஏற்றுமதி, இரண்டாவது ரஷ்யாவினுடைய வங்கி தொழிற்பாடுகள் என்பவற்றை முடங்க செய்வதற்கான முயற்சியில் இந்த 18 விதமான தடை பட்டியல்களும் அறிமுகமாகி இருக்கின்றன. ரஷ்யாவினுடைய ஆயில் அடிவாங்கி இருக்கின்றது. ஏற்கனவே G7 நாடுகள் ரஷ்யா மீது தடை விதிக்க வேண்டும் என்பதற்காக ரஷ்யாவினுடைய ஆயிலுக்கு அவைகளே விலையை நிர்ணயித்து ஒரு பீப்பாய்க்கு $60 என்ற அடிப்படையில் கொள்வனவு செய்கின்றன. அதற்கு தர விருப்பமில்லாவிட்டால் ரஷ்யா விலகி கொள்ளலாம். இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியம் அந்த தடையை மேலும் இறுக்கி ஒரு பீப்பாய்க்கு $45 மட்டும் தருவோம், இல்லை என்றால் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று விலையை தீர்மானித்திருக்கின்றது. இது ரஷ்யாவிற்கு பலத்த அடியாக இருக்கின்றது. இரண்டாவது பெரிய பிரச்சனை, ரஷ்யாவினுடைய ஆயிலை தடை விதிக்கப்பட்டதன் பின்னதாக உலகளாவிய ரீதியில் சுமார் 400 வரையான கப்பல்கள் போலி கொடிகளின் கீழே ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றன ரஷ்யாவில் இருந்து. இவைகளில் 77 கப்பல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த கப்பல் நிறுவனங்கள் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. எனவே கப்பல்களில் வேலைகளுக்கு செல்பவர்கள் தாங்கள் வேலையில் சேருகின்ற கப்பல்கள் இந்த 77 கப்பல்களா என்று ஆராய வேண்டும். இரண்டாவதாக, ரஷ்யாவினுடைய 22 வங்கிகள், நிதி நிறுவனங்கள் மீது தடை வந்திருக்கின்றது. இவர்கள் சர்வதேச பணப்பரிமாற்றத்தை செய்கின்ற ஸ்விஃப்ட் என்கின்ற இலக்கத்தை பெற முடியாது. சிறிய அளவில் பெற்று சிறு அளவில் பணப்பரிமாற்றத்தை செய்யலாமே அல்லாமல் பெரிய அளவில் செய்ய முடியாமல் அவர்களுடைய வேகம் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தடைகளுக்கான பிரதானமான காரணத்தை கூறிய ஐரோப்பிய ஒன்றியம், ரஷ்யாவினுடைய சமீபத்திய தாக்குதல்கள் உக்ரைன் மீது 500 ட்ரோன்கள் தினசரி என்கின்ற அடிப்படையில் இந்த ஆளில்லா விமானங்களை வைத்து தாக்குகின்றார்கள். இதனால் அவர்களுக்கு சமாதானத்தில் நாட்டமில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. இரண்டாவது, விரக்தியால் இவ்வாறான வேலையை செய்கின்றார்கள். இப்பொழுது நேட்டோ நாடுகள் ரஷ்யாவிற்கு எதிராக மொத்த தேசிய உற்பத்தியில் 5 விதமான பணத்தை ஒதுக்கி குவாண்டம் தாக்குதல் என்கின்ற அதிநவீனமான கருவிகளை பயன்படுத்தி தாக்குதலை நடத்துவதற்கான முன் முயற்சிகளில் இறங்கி இருக்கின்ற ஒரு வேளை ரஷ்யாவிற்கு விரக்தியாகவும், ரஷ்யாவினுடைய தாக்குதல் நடைபெற்றால் மக்களை எப்படி பதுங்கு குழிகளுக்குள் விடுவது என்று 1 மில்லியன் பேர்களுக்கான பதுங்கு குழிகளை ஜெர்மனி அமைக்க தொடங்கி இருப்பதும் ரஷ்யாவினுடைய எதிர்கால போர்களுக்கு எதிரான நடவடிக்கையாகவும், உக்ரைன் போருக்கு பணத்தை செலுத்தி ரஷ்யாவினுடைய முன்னேற்றத்தை தடுக்கின்ற வேலையை செய்வதனால் விரக்தியடைந்த நிலையில் ரஷ்யா இருக்கின்றது என்பது இதற்கான மதிப்பீடாக இருக்கின்றது. இருப்பினும் ரஷ்யா உடனடியாக போரை நிறுத்த வேண்டும். நிறுத்தினால் தடைகள் விலகலாம். அடுத்தபடியாக சரியான யுத்த நிறுத்தம் வராமல் ரஷ்யாவினுடைய ஆயில், எரிவாயு போன்றவற்றை வாங்கி பணத்தை வழங்குவதன் மூலமாக ரஷ்யாவினுடைய போர் இயந்திரத்தை முன்னைய நிலையில் உற்சாகமாக செயற்பட வைத்த தவறான செயலை செய்ய முடியாது என்று ஐரோப்பிய ஒன்றியம் கூறுகின்றது. அமெரிக்கா ரஷ்யா மீது தடைகளை விதிக்காவிட்டாலும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தடைகள் தொடர்ந்த வண்ணம் உள்ளன. இன்றுள்ள நிலையில் ரஷ்யாவிற்கு எதிராக யுத்தம் செய்வதை விட யுத்தத்தை நிறுத்தும்படி கூறுவது ரஷ்யாவிற்கு பெரும் ஆபத்தானதாக அமைந்துவிடும். ரஷ்யாவின் உள்ளே உள்நாட்டு கிளர்ச்சிகளும் சமகாலத்தில் படைகள் அசமந்த போக்காக நடைபெறுகின்ற நிலை வந்து ரஷ்யா பின்னடைவை சந்திக்கும் என்பது ரஷ்ய அதிபருக்கு தெரியும். எனவே போரை தொடர்வதே அவருக்கு பாதுகாப்பானது என்பதையும் அவர் அறிவார். இவ்வாறு நிலைமை இருக்க அமெரிக்காவிலும் விவகாரம் மோசமடைந்து செல்லுகின்றது. குடியேறிகளை அமெரிக்காவினுடைய ICE என்கின்ற புதிய படைப்பிரிவினர் வீடு வீடாக தேடி கைது செய்து அவமதித்து வருகின்ற காரணத்தினால் அவர்களுக்கு எதிரான பெரிய ஆர்ப்பாட்டம் அமெரிக்காவினுடைய தென்புலத்திலே அமைந்திருக்கின்ற கலிபோர்னியா லாஸ் ஏஞ்சல் பகுதிகளில் பெருமளவில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. லாஸ் ஏஞ்சலுடைய காரின் பாஸ் இவர் ஊரடங்கு சட்டத்தை பிறப்பித்திருக்கின்றார். இரவு 8 அதிகாலை 6 மணி வரை லாஸ் ஏஞ்சலினுடைய இதய பகுதியாகிய 2.6 சதுர கிலோமீட்டர் பகுதிக்குள் போக வேண்டாம் என்று கூறியிருக்கின்றார். தீ வைக்காதீர்கள் என்றும் நாச வேலைகளை செய்யாதீர்கள் என்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களிடையே அவர் கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார். இதுபோல கலிபோர்னியாவினுடைய கவர்னருடன் டொனால்ட் ட்ரம்பினுடைய மோதல் அடுத்த கட்டத்திற்கு சென்றிருக்கின்றது. கலிபோர்னியா கவர்னர் கெவின் நியூசம் இந்த படைகளை அனுப்பி கலவரங்களுக்கு காரணமாக இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல் சரியானதல்ல, அவருடைய ஈகோ பிரச்சனையால் வந்த உளவியல் சிக்கல் என்று கூறி தன்னை கைது செய்ய வேண்டுமாக இருந்தால் கைது செய்யுங்கள் என்று சவால் விட்டதன் பின்னதாக கலிபோர்னியாவுடைய கல்வித்துறைக்கு, அதாவது பாடசாலைகளுக்கு ஒதுக்குகின்ற நிதியை நிறுத்தப் போவதாக டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது எச்சரிக்கை வழங்கி இருக்கின்றார். அந்த நிதியை நிறுத்துவாராக இருந்தால் சாதாரண ஏழை பிள்ளைகளையே அது பாதிக்கும். கெவின் நியூசம் போன்ற கோடீஸ்வரர்களுக்கு அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. எனவே எரிந்தவனை விட்டு கல்லை கடிக்கின்ற வேலையாக இது இருக்கின்றது. இதே வேலையை டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்த அமெரிக்க பல்கலைக்கழகம் ஒன்றிற்கு எதிராகவும் செய்து அவர்களுக்கு வருடாந்தம் வழங்குகின்ற 600 மில்லியன் டாலர்களை நிறுத்தியது தனிக்கதை ஆகும். இந்த இடத்தில் உலகளாவிய சனத்தொகையில் முஸ்லிம்களினுடைய எண்ணிக்கை வேக வேகமாக அதிகரித்து செல்வதாகவும், கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை வேக வேகமாக குறைவடைந்து செல்வதாகவும், பௌத்தர்களுடைய எண்ணிக்கையும் குறைவதாகவும் புதிய கணக்கீடு வெளியாகி இருக்கின்றது. 2700 இடங்களில் செய்யப்பட்ட ஆய்வில் 2010-2020 கால பகுதியில் இந்த குடித்தொகை அதிகரிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும், கடந்த 10 வருடங்களில் முஸ்லிம்களுடைய தொகை இருப்பதை விட 347 மில்லியன் அதிகரித்திருக்கின்றது. உலக ரீதியில் இன்று முஸ்லிம்களுடைய தொகை 25.6 வீதமாகவும் 1.8 வீதம் என்கின்ற அடிப்படையில் அது வேக உயர்வு பெற்றிருப்பதாகவும், முஸ்லிம்களினுடைய பிள்ளை பேறு கிறிஸ்தவர்களுடன் ஒப்பிட்டால் அதிகமான பிள்ளைகளை அவர்கள் பெறுகின்றார்கள் என்றும், இன்றுள்ள முஸ்லிம்களில் 33 வீதமானவர்கள் 15 வயதிற்கு குறைந்த பிள்ளைகளாக இருக்கின்றார்கள். அதேவேளை கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை 1.8 வீதம் வீழ்ச்சி கண்டிருக்கின்றது. குடியேற்ற கால பகுதியில் கிறிஸ்தவ மதத்தை பரப்பியதனால் பெருந்தொகையான கிறிஸ்தவர்களை உருவாக்கிய இவர்கள் இப்பொழுது அந்த குடியேற்றவாத ஆதிக்கம் இல்லாத காரணத்தினால் பின்னடைவையும் பிள்ளை பேரனுடைய அளவு குறைவாக இருப்பதனாலும் உலக பந்தில் மொத்தமாக 28.8 வீதமானவர்களே இருக்கின்றார்கள். முஸ்லிம்களினுடைய 10 வருட மேலதிக உயர்வு 347 மில்லியன்கள் என்றால் கிறிஸ்தவர்களுடைய உயர்வு 122 மில்லியன்களாக இருக்கின்றது. எனவே 50க்கு 50 இருவருக்கும் இடையே வித்தியாசம் காணப்படுகின்றது. இந்துக்களை பொறுத்தவரையில் இந்த 10 ஆண்டு காலத்தில் 122 மில்லியன் பேர் அதிகரித்திருக்கின்றார்கள். உலக பந்தில் 1.2 பில்லியன் இந்துக்கள் இருக்கின்றார்கள். புத்த சமயம் 19 மில்லியன் அளவில் வீழ்ச்சி கண்டிருக்கின்றது. உலக மக்களில் 4.1 வீதம் பௌத்தர்களாக இருக்கின்றார்கள். பௌத்தர்களுடைய வீழ்ச்சி 0.8 வீதமாக இருக்கின்றது. அதேவேளை மதங்களை நிராகரித்து கடவுள் இல்லை என்று கூறுபவர்கள் 270 மில்லியன் பேர் மேலும் ஒரு சுற்று உயர்ந்திருக்கின்றார்கள். 0.9 வீத வளர்ச்சியாக இது இருக்கின்றது. உலக பந்தில் இன்று 7.8 பில்லியன் மக்கள் இருக்கின்றார்கள். இவர்களில் 24.4 வீதமானவர்கள் கடவுளும் இல்லை மதமும் இல்லை என்ற கொள்கை சார்ந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்று அந்த புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது. இவை இன்றைய மதிய பொழுதை ஆட வைத்த முக்கிய செய்திகளாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.